இவ்வளவு சோதனைகளா? குண்டு மழைக்கு இடையே மழை வெள்ளம்! காசாவில் பெய்து வரும் கனமழையால் அகதிகள் முகாம்களில் தண்ணீர் புகுந்துள்ளது. ஏற்கனவே கடும் பாதிப்புகளை சந்தித்துள்ள பாலஸ்தீனியர்கள் தற்போது புதிய சவாலை எதிர்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதல்களால் சுமார் பத்தொன்பது லட்சம் மக்கள் தங்களது வீடுகளை விட்டு தற்காலிக அகதிகள் முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். ஐநா மன்றம் கொடுத்த தற்காலிக கூடாரங்கள் மூலம் தங்களது இருப்பிடத்தை அமைத்துள்ளனர். தற்போது திடீரென்று அவ்வப்போது பெய்து வரும் மழையால் அவர்களது கூடாரங்கள் ஒழுகத் தொடங்கியுள்ளன. சில இடங்களில் கூடாரங்களுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. சொந்த வீடு, கார் என சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த மக்கள் தற்போது உறவுகள், உடைமைகளை இழந்து கூடாரங்களில் வெள்ளத்திற்கு நடுவே தங்களது வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றனர். குறிப்பாக குழந்தைகள் கடும் நோய்களுக்கு ஆளாகி வருகின்றனர். சின்னம்மை, தட்டம்மை, டைபாய்டு, காலரா உள்ளிட்ட பல தொற்று நோய்களுக்கு ஆளாகியுள்ளனர். அறுநூறு பேருக்கு ஒரு கழிவறை என்ற சூழல் தற்போது நிலவி வருகிறது. இதுவரை சுமார் பத்தொன்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டு ஐம்பதாயிரம் பேர் படுகாயமடைந்துள்ளனர்.